හෙද ශ්‍රේණිය 3 MT7 category වැටුප් ශ්‍රේණියේ සාමාන්‍ය 8200ක් පමණ සේවය කරනවා මේ වෙනකොට. මේ තමයි පළමු පත්වීමක් ගන්න හෙද හෙදියන්ගේ පත්වීම.
தாதியர் சேவையில் மூன்றாம் தரத்தில் 8200 பேரளவில் பணியாற்றுகின்றனர். அவர்களுக்கு 32,525 ரூபாய் மாத்திரமே அடிப்படை வேதனமாக வழங்கப்பட்டது. நாங்கள் 54,920 ரூபாய் வரை அடிப்படை வேதனத்தை அதிகரித்துள்ளோம். அதன்படி அடிப்படை வேதனம் 22,395 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் ஒரு மணித்தியாலத்திற்கான மிகை நேர கொடுப்பனவு 215 ரூபாயாக இருந்த கொடுப்பனவு தற்போது 290 ரூபாய் வரை ஒரு மணித்தியாலத்துக்கு 75 ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. 1084 ரூபாய் நாளாந்த கொடுப்பனவு 1831 ரூபாய் வரை அதிகரிக்கும். முதலாவது நியமனம் கிடைத்து 5 வருடங்கள் பணியாற்றுபவர்களுக்கான வேதன அதிகரிப்பு பற்றியே நான் கூறுகின்றேன். அவர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து குறைந்தபட்சம் 1,33,640 ரூபாய் மொத்த வேதனமாக கிடைக்கும். இரண்டாம் தரத்தில் உள்ள தாதியர்கள் 9,400 பேர் இருக்கின்றனர். நியமனம் பெற்று 5 வருடங்களின் பின்னர் இரண்டாம் தரத்தில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். அவர்களுக்கு அடிப்படை வேதனமாக 37,636 ரூபாய் கிடைத்தது. அதனை 64,500 ரூபாய் வரை அதிகரித்துள்ளோம். அதாவது 26,864 வரை அடிப்படை வேதனம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை மணித்தியாலத்துக்கு 255 ரூபாய் மிகை நேர கொடுப்பனவு வழங்கப்பட்டது. அது 345 ரூபாய் வரை 90 ரூபாயை அதிகரித்திருக்கிறோம். கொடுப்பனவான 1881 ரூபாயாக இருந்த நாளாந்த கொடுப்பனவு 2150 ரூபாயாக அதிகரிக்கப்படும். அப்போது அவர்களுக்கு மொத்த வேதனம் இன்னும் அதிகமாகும். முதலாம் தரத்தில் 16,000 பேர் வேலை செய்கிறார்கள். 12 வருட சேவைக்கு பிறகு முதல் தரத்திற்கு உள்வாங்கப்படுவார்கள். அவர்களின் தற்போதைய அடிப்படை வேதனம் 44,965 ரூபாயாகும். இந்த அடிப்படை வேதனம் 77,850 ரூபாயாக அதிகரிக்கும். அதாவது அடிப்படை வேதனத்தில் 32,885 அதிகரிப்பாகும். இப்போது ஒரு மணித்தியால மிகை நேர கொடுப்பனவு 305 ரூபாயாக இருக்கிறது. இது 420 ரூபாயாக அதிகரிக்கும். ஒரு மணி நேரத்திற்கு மிகை நேர கொடுப்பனவு 115 ரூபாயாக அதிகரிக்கும். 2248 ரூபாயாக இருந்த நாளாந்த கொடுப்பனவு 2595 ரூபாய் வரை அதிகரிக்கும். உயர்தரத்தில் உள்ள 6000 தாதியர்கள் இருக்கிறார்கள். இந்த நபர்கள் 22 வருட சேவைக்கு பிறகுதான் பதவி உயர்வு பெறுகிறார்கள். தற்போதைய அடிப்படை வேதனம் 53,035 ரூபாய். 92,460 ரூபாயாக இது அதிகரிக்கும். 350 ரூபாய் வழங்கப்படும் மணித்தியாலத்திற்கான மிகை நேர கொடுப்பனவு 500 ரூபாயாக உயர்வடைகிறது. 2651 ரூபாயாக இருந்த நாளாந்த கொடுப்பனவு 3082 ரூபாய் வரை அதிகரிக்கும். அதேபோல் தற்போது சுமார் 415 சிறப்பு தர தாதியர்கள் இருக்கிறார்கள். சுமார் 27 வருட சேவைக்கு பிறகு இவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது. இப்போது உங்களுக்கு 54,235 ரூபாயாக கிடைக்கிறது. இந்த அடிப்படை வேதனம் 94,060 ரூபாயாக அதிகரிக்கும். அவர்களுக்கான ஒரு மணி நேரத்துக்கு 395 ரூபாயாக இருக்கும் மிகை நேர கொடுப்பனவு 545 ரூபாயாக அதிகரிக்கும். நாளாந்த கொடுப்பனவு 2711 ரூபாயிலிருந்து 3135 ரூபாய் வரை அதிகரிக்கும்.
මේ රටේ පවතින ආර්ථික තත්ත්වය අනුව අපි හෙද සේවාව වෙනුවෙන් දැනෙන වැටුප් වැඩිවීමක් කරලා තියෙනවා.